ஆதிபாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஆதி ரத்தனத்தோட வீட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு அம்மா வந்து வழி வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சர்ச் இருக்கும்பா, அந்த சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு மளிகை கடை இருக்கும். அந்த மளிகை கடை ஒட்டின மாதிரி தான் ரத்தனத்தோட வீடு இருக்குது. ரத்தனம் வேறு யாரும் இல்லை, நம்ம பாரதியோட மாமனார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மனோ வந்து பேசுகிறாங்க ஆதிக்கிட்ட. மாமனாரே வீடே கண்டுபிடிச்சாச்சு, இனிமேட்டு அவங்க பையன் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். நானே வந்து ஃபஸ்ட் டைம் மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை வந்து பார்க்க போகிறேன், எங்கள் மாமாவோட ஃபோட்டோவை பார்க்க போகிறேன்னு மனோ வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பாரதி வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அப்பன்னு பார்த்து மித்ராவோட தங்கச்சி ஒருத்தவங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவங்க தான் முக்கிய காரணமாக இருக்காங்க நம்ம ஆதி எல்லா விஷயத்தையும் மறந்ததுக்கு. உடனே இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னே அப்போனா மித்ரா ஆதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் முன்கூட்டியே இதெல்லாம் திட்டமிட்டு சதி செஞ்சுருக்காங்களோ, அவங்கள உண்டுல்லன்னு ஆக்கணும்னு ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு வேக வேகமாக எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி அவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க கேஷுவலாக வராங்க. மேடம் உங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்கன்னொன்னே, ஏய் என்னையா நினச்சிட்டு இருக்கேன், என்ன பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீ எதுக்குயா கண்டவங்களையும் வீட்டில் வந்து விட்டுற, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் பண்ணாதானே. அங்கே வேலை பார்க்குற ஒருத்தரை திட்டிட்டு இந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உங்களை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே, நீங்கள் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லும்போது, என் வாழ்க்கையை புரட்டி போட்டதில் உங்களுக்கு தான் முக்கிய பங்கு இருக்குது, நான் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியலையா வந்து கோவத்தோடு பேசுகிறாங்க. உங்களுக்கும் எனக்கும் ஏதோ பழக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களால் தான் நான் இப்படி இருக்கேன். என்னம்மா சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என் புருஷனுக்கு ஒரு விஷயம் பண்ணீங்களே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவர் பேர் சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வருமோ என்னமோ ஆதிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா, இத்தனை நாளாக வந்து அமைதியாக தான் இருந்தா, அப்போனா இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு தான் வந்திருக்காளா, இப்போ என்ன வேணும், உன் புருஷன் விருப்பப்பட்டு கேட்டாப்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஓ அப்படியா, உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் யார் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் என் புருஷனுக்கு மறக்கிறதுக்கு காரணமாக நீங்கள் இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, மித்ரா தானே காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ மித்ரா கேட்டதுனால தான் நம்ம இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம், ஆனால் அதுக்குன்னு இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டாளா இவ அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் நம்ம பாரதி வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் வாசு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ஆதி உடனே ரத்னம் உள்ளே வந்து உட்காந்துட்ருக்காரு. ரத்தனத்துக்கே திருப்பி அவங்க பையனை வந்து பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் மரகதத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஏய், இன்னைக்கு ஏதாவது ஸ்வீட் எதுவும் பண்ணுறி? ஏன் என்னாச்சு, இந்த நேரத்தில் எதுக்கு ஸ்வீட் கேட்குறீங்க? நம்ம பையன் நம்மளை தேடி வரப்போகிறான் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு மரகதத்துக்கிட்ட சொன்னோன்னே, ஏங்க நீங்கள் வேறு, யாருங்க வரப்போகிறா, நம்ம பையனாக நினைக்கிற ஆதி நம்மளை மறந்தே 6-7 வருஷம் ஆகிப்போச்சு, எங்கே இருக்காங்கன்னு இது வரைக்கும் பார்க்கவே முடியலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பாரதியோட நிலைமையை பார்த்தியா, நம்ம பையனை வந்து கல்யாணம் பண்ணால் கஷ்டப்பட்டா இப்போ இன்னொரு வாழ்க்கை வந்து கிடச்சிச்சின்னு பார்த்தா அதுவும் இப்படியே வந்து போயிட்டே இருக்குது. என் மருமகளை நினச்சா எனக்கு வேதனையாக இருக்குது. ஆதியை என்றைக்கா இருந்தாலும் நான் பார்ப்பேன் தான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க ஏதோ ஆசைப்பட்டுட்டீங்க, ஸ்வீட் கேட்குறீங்க, செஞ்சுட்டா போச்சுன்னு பாயாசத்தை வந்து கிண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சார் நாங்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. ஆதி வந்ததை பார்த்தோன்னே ஏன் ஒன்றும் புரியல, அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உண்மையா இல்லை பிரம்மையாங்கிற அளவுக்கு யோசிக்கும் போது பக்கத்தில் இவர் தான் ரத்தனமாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். எதுக்கு மாமா உங்களை பார்த்தா அப்படியே யோசிச்சு தடுமாற்றத்தோடு வராங்க, ஒருவேளை நீங்கள் அவரோட மாப்பிள்ளைன்னு நினச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தெரியலையே, பாரதியை பற்றி எதுவும் தகவல் கிடைக்குமா, இல்லை அவங்க பையனை பற்றி இருக்கிற தகவல் வந்து நம்ம சொல்லுவோமான்னு தெரியாமல் கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி என்னடா அது என்ன காரணம்னே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சார் நாங்கள் உள்ளே வரலாமா? என்ன தம்பி உள்ளே வரலாமான்னு கேட்குறீங்க, இது உங்கள் வீடு, உட்காருங்க உட்காருங்க. இத்தனை வருஷம் நான் உங்களை தான் வந்து பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சந்தோஷமாக யார் வந்திருக்காங்க மரகதம், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் நம்ம பையன் வந்துருவான்னு. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியாமல் போச்சு, எத்தனை நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறாங்க. என்னங்க உங்களை இந்த வீட்டோட ஒரு ஆளாக வந்து கருதி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையும் என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, ஐயா ஐயா நீங்கள் நினைக்கிற ஆள் நான் இல்லை, இருங்க தம்பி, உங்களை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், அமைதியாக இருங்க, நீங்கள் ஆதி தானே அப்படின்னு வந்து சொன்னோன்னே, என்ன சார் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து புரிஞ்சுக்கிறாப்புல, இவர் தான் எங்கள் பையன் அப்படின்னு மனோவுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆதிக்கே தூக்கி வாரி போட்டுருது, இல்லையே நம்ம வந்து சாரதாவோட பையன் தானே, இவங்க என்ன ரத்தனத்தோட பையங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சார் இந்த 4 வருஷம் எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை, எதுவாக இருந்தாலும் விளக்கமாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியலையா, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நம்ம அக்காவோட வீட்டுக்காரன் ஆதியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் இது எல்லாம் குழப்பமாக இருக்கே, இவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. ஆல்ரெடி ஆதி வந்து குழப்பத்தில் இருக்காப்புல, நானும் குழப்பத்தில் இருக்கேன். இப்போ நம்ம புதுசாக வந்து எந்த விஷயத்தையும் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் 4 வருஷம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. அதுக்கும் முன்னாடி நம்ம பாரதிக்கு ஒரு வாழ்க்கை இருந்துச்சு, அதை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். பாரதிக்கு மொத்தத்தில் 2 ஹஸ்பண்டு, ஒன்று என் பையன் வாசு, இவனை தான் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்கன்னு அந்த இடத்துல இவர் தான் வாசுங்கிற மாதிரி சொன்னோன்னே வாசுவை பார்த்தா நம்ம ஆதி போலேயே வந்து தெரியுது. அந்த இடத்துல இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், என் கனவுல வந்த முகம் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கும் உங்களுக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கும் இவருக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்கா? ஆமாம், நான் கொஞ்சம் எல்லா உண்மையும் வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. உங்கள் அம்மா இருக்காங்களே, அவங்க போயிட்டாங்க, எல்லாம் ஓகே தான். நான் இப்போ எதுவும் பழி சொல்கிறேன் இல்லை கோவப்படுத்துகிறேன்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. இதனால தான் ஆதியும் இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுக்கான முக்கிய காரணம். இதை தான் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாசுக்கு என்ன ஆச்சு, அதுவும் சாரதாம்மா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் வாசு வாசு தான் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே என்ன நடந்துச்சுன்னு ஸ்டார்டிங்கில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ பாரதியோட வாழ்க்கை என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் தான் கல்யாணம் பண்ணீங்க நம்ம பாரதியை அப்படின்னு சொல்லும்போது தான் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த சாவி எதை பற்றின சாவி ஒன்றும் புரியலடா சாமிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாரதி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இங்கே அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களே, நீங்கள் மித்ராக்காக என்ன வேணாலும் செய்வீங்களாமே, எனக்கு இப்போ தான் அதெல்லாம் கேட்டுச்சு. அப்போனா மித்ரா வந்து ஆதியை லவ் பண்ணியிருக்கா ரொம்ப வருஷமாக. இது எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா மித்ரா வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்கா, நீங்கள் ஆதிக்கு இது மாதிரி பரிசு வந்து கொடுத்துருக்கீங்க, அப்படி கொடுத்தாதான் மித்ரா நம்ம ஆதியை கல்யாணம் பண்ண முடியும்னு நீங்கள் தானே வந்து திட்டம் போட்டு கொடுத்தது, இவ்வளோ கேவலமாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சம கோபமாக பேசுகிறாங்க. என்னடா இது, இப்போ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாளா, இனிமேட்டு மித்ரா என்ன செய்வா, இந்த ரகசியம் எப்போதும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி மித்ரா வந்து கேட்டிருந்தாலே இப்போ நம்ம ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறதெல்லாம் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க குழப்ப பார்க்குறாங்க. முதல்ல நான் குழம்புனா தான் நீங்கள் என்ன குழப்ப பார்க்கணும். நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். உங்களை தான் அடிக்கடி மித்ரா வீட்டில் பார்த்துருக்கேனே, நீங்கள் தான் சிரித்து சிரித்து பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சம்மந்தமாக தான் இத்தனை நாளாக நீங்கள் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க. எனக்கு அப்பயே வந்து சந்தேகம் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்படுறாங்க. என் வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து மாட்டினதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான் சொல்லி நம்ம பாரதி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வெளுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி இந்த பக்கம் எல்லா விஷயத்தையும் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் பாரதியை லவ் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணீங்க, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம ரத்தனம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.